கூடலூர் நாடுகாணி ஜீன்புல் சுற்றுச்சூழல் சுற்றுலா மையத்தில் மலைக்குன்றுகளுக்கு நடுவே zipline சாகச சுற்றுலா தொடங்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஆல்வின் சுரேஷ் இணைகிறார். ஆல்வின் சுரேஷ், விவரங்கள்.
கூடலூர் அடுத்த நாடுகாணி பகுதியில் ஜீன்பூல் சுற்றுச்சூழல் சுற்றுலா மையம் வந்து அமைந்துள்ளது. இந்த பகுதியில் தற்பொழுது புதிதாக அமைக்கப்பட்டுள்ள ஜிப்லைனுக்கு zipline வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இதில் சுற்றுலா பயணிகள் இப்பகுதியில் இருக்கக்கூடிய வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த ஜிப்லைனில் வந்துட்டு சென்று இப்பகுதியில் இருக்கக்கூடிய மலைகளினுடைய அழகையும் வனப்பகுதியையும் கண்டு ரசித்து வருகின்றனர். இந்த இதானது நாடுகாணி பகுதியில் அமைந்திருப்பதால் இப்பகுதியில் வரக்கூடிய கேரளா சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பொதுமக்கள் அனைவரும் இந்த zipline பகுதியில் சென்று வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிப்லைனுக்கு முன்னூறு ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதில் ஆர்வம் காட்டி வரும் இப்பகுதியில் இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தங்களுக்கு ஒரு புது அனுபவம் இருப்பதாகவும் இந்த zipline மூலம் தாங்கள் சென்று வரும் பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கை அழகு மற்றும் இப்பகுதியில் இருக்கக்கூடிய மலைகளை கண்டு ரசித்து புகைப்படங்கள் எடுத்தும் மகிழ்ந்து வருகின்றனர்.
ஆல்வின் சுரேஷ், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.